Guys,
Small boss, small boss please, எனக்கு ஜில்லுவை கண்டுபிடிச்சு வைங்க.
நீங்க எல்லாம்
அவ எங்கன்னே தெரியல நேத்து நைட்ல இருந்து.
ஜில்லு இனி வர மாட்டாங்க.
Please small boss. ஏன் small boss? எல்லாத்துக்கும் காரணம் நீதான் பிரபா, நான் சத்தியமா சொல்றேன்.
நீங்க தான் எல்லாத்துக்கும் காரணமே. நீ ஏன் அவன்
நீதான் பிரபா.
Small boss.
பிரபாண்ணா, இதனை காலையில ரூம்பெல்லாம் கூட்டினேன். பாத்ரூம்லாம் அழுக்கா இருக்கு, ரூம் ஒழுங்கா கூட்டல. போய் அதை போய் பாரு. என்ன ஏன் பார்த்துக்கிட்டு இருக்க? போய் வேலையை பாரு. இங்கிலீஷ் படிக்க சொல்லிட்டு. சரி விடு, போ போ, போய் பாத்திரம் போய் கழு. இங்கிலீஷ் தான் படிச்சுட்டு இருந்திருக்கணும். ஒரு கருமும் தெரியாது.
இந்த ஸ்மால் பாஸ்க்கு வந்ததுல இருந்து இன்ஸ்டாகிராம்ல வீடியோஸும் போட முடியல. மக்கள்லாம் நம்மள இன்ஸ்டாகிராம்ல பார்க்காம ரொம்ப கவலையா இருப்பாங்களே, அவங்களுடைய இசை பசியை நம்ம எப்படி தீர்க்கிறது? இங்கதான் கேமரா இருக்குல்ல, எங்க இருக்கு? இந்த கேமரா மூலியமா நம்ம மக்களை சந்திச்சிட வேண்டியதுதான். ஹாய் மக்களே, நான் உங்க கானக்குயில் முத்து. ரொம்ப நாளா என்னை இன்ஸ்டாகிராம்ல என் கானத்தை கேட்காம நீங்க எல்லாம் கவலையில இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ ஒரு கானம் இதோ வருது. ஜும்பலக்கா ஜும்பலக்கா ஜும்பா ஜும்பாலே, ஜும்பலக்கா ஜும்பலக்கா ஜும்பா ஜும்பாலே, ஜும்பலக்கா ஜும்பலக்கா ஜும்பா ஜும்பாலே, ஜும்பலக்கா ஜும்பலக்கா ஜும்பா ஜும்பாலே, ஜும்பாலே ஜும்பாலே ஜும்பாலே, ஜும்பாலே ஜும்பாலே ஜும்பாலே. Small boss house hello, குக்கு குக்கு, கானக்குயில் கூவலோ, குக்கு குக்கு. Small boss house hello, குக்கு குக்கு, கானக்குயில் கூவலோ, குக்கு குக்கு, கானக்குயில் கூவுற கூவுல ஒரு பையன் அங்க தூங்கக்கூடாது. இதோ வரேன்.
நேரம் காலை ஏழு மணி.
ஏன் என்ன என்ன தூக்கி போடுற? ஒழுங்கா இருக்க மாட்டேன்.
சும்மா ஒரு விளையாட்டு
என்ன விளையாட்டு? விளையாடுற வயசுல உட்காந்துட்டு இருக்காங்க. அங்க ஒரு வேலை சொன்னா அவங்க கேட்க மாட்டேங்கிறேன்.
அம்மா
இங்க வந்து தூக்கி போட்டு விளையாடுறதா?
அம்மா தான் பசங்க உட்கார வச்சு வேலை செய்வாங்க.
பிரபா, உங்க தண்டனை காலம் முடிவடைந்தது. இனி நீங்க ஃப்ரீயா இருக்கலாம்,
நன்றி நன்றி small boss, thank thank you.
பேசலாம்.
அம்மா ஏன்பா சோகமாக்குற?
ஏன் சிரிச்சுக்கிட்டே கூடப்பா, ஏன் சோகமா உட்காந்துருக்க? பிரபா, பிரபா என்னாச்சு? நீ சிரிக்கணும்னா நான் என்ன பண்ணணும் சொல்லு? அப்புறம் சிரிப்பியா?
வெயிட் பண்ணுப்பா, அதான் தண்டனை முடிஞ்சிச்சு இல்ல, அப்புறம் தான் கமான்.
சந்தோஷமா தான் இரேன். ஏன் மூஞ்சி என்ன உருவம் வச்சுக்கிட்டு இருக்க? பிரபா என்னாச்சு? ஏன் ஏன்பா தண்டனை தான் முடிஞ்சிச்சு, ஸ்மால் பாஸ் சொல்லிட்டாரு, அப்புறம் என்ன உனக்கு சந்தோஷமா இருக்கியா? சிரியா? இந்த ஒரு சிரி, அம்மா பார்த்து சிரி. நீ சிரிக்கணும்னா என்ன செய்யணும் சொல்லு?
இந்த வீட்டை விட்டு போயிடுறீங்களா? சந்தோஷமா இருப்பேன்.
மூஞ்ச பாரு, திமிரு பிடிச்சவன். இப்பதான் தண்டனை முடிஞ்சுச்சு.
இவனுக்கு தண்டனை இவனுக்கு தண்டனை கொடுத்தது தப்பே இல்லைம்மா.
ஆஹ் தப்பே இல்லதான் இருக்குது.
நான் கூட சரி பாவம் பார்த்தேன்,
எப்படி சொல்லிட்டு போறான் பாத்தியா? ஏதோ பாவம் புள்ள நமக்கு என்ன பா சந்தோஷமா இருப்பான்னு சொல்லி கேட்டோம்னா அது சொல்லிட்டு போறத பாரு. நான் வெளியேறணுமா? நான் எதுக்கு வெளியேறேன்? ஆஹ் நான் பேசாம என்ன வே என் வேலையை பார்த்துக்கிட்டு நான் பேசாம செவனேன்னு நான் உட்காந்துட்டு கிடக்குறேன்.
ஏதோ வெளியே போயிடுறேன். சரி நான் சரி தண்டனை முடிஞ்சிச்சுன்னு எவ்வளவு சந்தோஷப்படுறோம் நம்ம, அந்த சந்தோஷம் நம்ம அவனுக்கு புரியுது.
ஆஹ் ஏதோ சரி பாவம் புள்ள ஒரு நாள் புள்ள அப்படியே பேசாம கொள்ளாம கிடந்துச்சு. சரி சுமால் பாசம் தண்டனை முடிஞ்சிச்சுன்னு சொன்னான்னு கேட்டோம்னா
ஸ்மால் பாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம யாருக்கும் நன்றி.
திமிரு பிடிச்சதே அலையுதுங்க. அதான் அதான்.
ஜில்லுமா, ஜில்லு ஜில்லு எங்க போனா? ஜில் எங்க போனா? ஜில்லு சாரதம்மா, ஆ இங்க வாங்களா ஒரு நிமிஷம்.
என்னம்மா காலையிலேயே சாதாரணமா சாதாரண கத்திரி வேலை வாங்க வேணாமா?
ஜில்லு எங்க? அதெல்லாம் இல்லம்மா, ஜில்லு எங்க? கால்ல இருந்து காணோம். ரெஸ்ட் ரூம்ல இல்ல, ஹால்ல இல்ல, கிச்சன்ல இல்ல, எங்கேயுமே இல்ல. ஜில்லு எங்க?
நான் காலையில அங்க பார்க்கும் போதே காணாமே, இங்கதான் நீங்க எல்லாம் ஒன்னாதானே படுத்துட்டு கிடக்குறீங்க.
small boss, என் தண்டனையை சீக்கிரமா முடிச்சதுக்கு நன்றி. என் தண்டனை ஏன் சீக்கிரமா முடிஞ்சதுன்ற மாதிரி இருக்கு எனக்கு. யார்கிட்டயுமே இந்த வீட்டுல பேசவே பிடிக்கல. எல்லாருமே நடிக்கிறாங்கன்னு தோணுது small boss.
Prabha sir, Prabha sir, ஜில்ல காணோம்.
ஜில்லா இந்த பாக்கெட்ல இருக்கு, எடுத்துக்கிறீங்களா? சைஸ் கொஞ்சம் பெருசா இருக்கும், பார்த்து வச்சுக்கோங்க.
ஓ, நேரம் கெட்ட நேரத்துல காமெடி பண்ணாங்க. நிஜமாவே ஜில்ல காணுங்க.
சுதிகிட்ட போய் கேளுங்க, நாங்க தான் இருக்கோம்.
ஐயோ, சுதி தான் வந்து காலையில இருந்தே தெரியல, எங்க போச்சுன்னு தெரியலன்னு தேடின்னு இருக்கு.
கட்லி கீழே பார்க்க சொல்லுங்க, கபோர்டுக்குள்ள பார்க்க சொல்லுங்க, கக்கூஸ்ல பார்க்க சொல்லுங்க, எங்கேயோ பார்க்க சொல்லுங்கண்ணே.
ஏ கக்
எரிச்சல் ஏத்திக்கிட்டு
நம்ம கக்கூஸ்லயும் பார்த்துட்டோம், லிவிங் ஏரியாவிலையும் பார்த்துட்டோம், ரெண்டு பெட்ரூம்லயும் பார்த்துட்டோம், கிச்சன்லயும் பார்த்துட்டோம், எங்கேயும் காணோம்பா.
இங்க தானே இருக்கும்.
ஏ கொஞ்சம் வாங்க, உண்மையிலேயே ஜில்ல காணுங்க, சீரியஸா காணுங்க.
எங்கன்னா போகுது வீட்டை விட்டு?
கொஞ்சம் வாங்க, தேடி பார்க்கலாம் வாங்க.
மா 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 உங்களுக்கு தெரியாமலாம் இருக்காதும்மா, நான் கேட்டு பாருங்கம்மா.
என்ன நீ சொல்லிட்டு இருக்காதப்பா, நானா பாத்துட்டு இருக்கேன் நானே.
பிரபா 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 உனக்கு தெரியும் பிரபா, அவ எங்க பிரபா? ஜில்லு எங்க பிரபா? சொல்லு பிரபா.
பிரபா சொல்லுப்பா,
பிரபா பிரபா உன்னை கேட்டுக்கிறேன் பிரபா, ப்ளீஸ் பிரபா.
உன்னை மாட்டி விட்டதுல இருந்து தம்பி ஒரு மாதிரியா இருக்கு, நீ ஒரு மாதிரியா இருந்த, சொல்லுங்க.
தெரிஞ்சா சொல்லுங்க எங்க போயிருக்குன்னு சொல்லிட்டு.
ஏன்னா எனக்கு என்னடா தெரியும், நான் ஜோசியமா பாக்குறேன், நீங்க எல்லாருக்கும் மேல இருக்கீங்க.
ஏன் நீ வேற ஏமா அழுதுகிட்டே இருக்கிற? நீங்க எல்லாத்துக்கும் ஒன்னா ஒன்னா கூட்டிட்டு பேசிட்டு கிடக்குறீங்க.
அம்மா நாங்க நைட் ஒரு மணி வரைக்கும் பார்த்தோம்மா அவளை, அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன். பிரபா உனக்கு தெரியாம இருக்காது பிரபா.
பிரபா, சொல்லு பிரபா.
ஏய் அசிங்கமா கேட்டுருவோம், எழுந்து போயிடு.
பிரபா அண்ணா நீங்களா கேட்டு சொல்லுங்க அண்ணா
எனக்கு என்னடா தெரியும்?
ஏய்
ப்ளீஸ், அவளை காணோம்மா.
சுத்திட்டு இருக்கேடா, உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியலம்மா.
ஏ செஞ்சியண்ணா, நீ கூட பாத்திருக்கியா?
இல்லையேம்மா, நான் எனக்கு ஒன்றும் புரியலையே. இவருதான் அமைதியா இருக்காரு.
பிரபா ப்ளீஸ் பிரபா
கடைசியா நீங்க ரெண்டு பேரும் தானே பேசிட்டு இருந்தீங்க.
நான் காலையில எந்திரிச்சிருந்து பாக்குறேன், காணா.
Prabha Prabha ப்ளீஸ் பிரபா. அவ உன்கிட்ட எதுவும் சொன்ன
சும்மா இரு ஸ்ருதி, கடுப்பு ஏத்தாத ஸ்ருதி, எனக்கு தெரியாது.
உன்கிட்ட சொல்லாம போக மாட்டான் பிரபா.
பிரபா பிரபா, எனக்கு என்னமோ உன் மேல சந்தேகமா இருக்குது. நீ தான் அப்படியே கம்முன்னு இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு.
ஆமா, நான் தான் அப்படி உள்ள புதைச்சிட்டேன். தோண்டி எடுத்துக்கிறீங்களா? ஏ கையெடு, தெரியலன்னு சொல்றேன், கடுப்பு ஏத்திட்டு.
எனக்கு என்னமோ உனக்கு தெரியற மாதிரி தோணுதுப்பா. பிரபா, உனக்கு கண்டிப்பா தெரிய வாய்ப்பு இருக்குது. எனக்கு
நீ அவளை எலிமினேஷன் பண்ணதுல இருந்தா அவளு இப்படி அப்செட்டா இருந்தா தெரியுமா, சாப்பிடாம தூங்காம உக்காந்துட்டு இருந்தா.
செய்யறதெல்லாம் எனக்கு மோனையா செய்வீங்க.
நீ ஏன் எலிமினேஷன் பண்ண? அதனாலதான் அவ இன்னும் காணும், காலையில இருந்து காணும் பிரபா.
ஏ அழுகாத, ஏன் எல்லாம் எந்திரிச்சு ரொம்ப என்ன தெரியாது?
மா உனக்கு தெரியாதுமா.
சும்மா சொல்லும் போதெல்லாம் காலையில என்னக்கா எந்திரிச்சு சீக்கிரம் எந்திரிச்சு குளிச்சிருக்கீங்களா இல்ல கிளம்பி இருக்கீங்களா? ஒரு டிஃபன் செஞ்சிருக்கீங்களா நீங்க?
Guys,
Small boss small boss please, எனக்கு ஜில்லு அனுப்பிச்சு வைங்க, அவ எங்கன்னே தெரியல நேத்து நைட்ல இருந்து.
நீங்க எல்லாம் ஜில்லு இனி வர மாட்டாங்க.
Please small boss. ஏன் small boss?
பாஸ் பாஸ், எனக்கு ஒண்ணுமே புரியல. தெரியலையே பாஸ்.
அவங்க
ஏன் வர மாட்டாங்க?
இங்க இருக்க பிடிக்கலன்னு சொல்லிட்டு நேத்து நைட்டு
பொய் சொல்றீங்க small boss, நம்ப மாட்டேன்.
கிளம்பிட்டாங்க.
ஸ்மால் பாஸ் எனக்கு தெரியும்.
ஏன் அழுவாதம்மா, இது மாதிரி நொங்கினேன்னு அழுது கிடக்குறான்.
நம்ப மாட்டேன் small boss நானு.
Small boss please சொல்லுங்க, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க small boss.
இது கேம்.
Small boss please,
அவங்க அவங்க விருப்பத்துக்கு மேல நம்ம எதுவும் செய்ய முடியாது.
small boss please, எனக்காக ஒரு டைம் பேசி பாருங்க small boss ப்ளீஸ்.
இது அவங்க எடுத்த டிசிஷன். அவங்களுக்கு பதிலா நீங்க நல்லா விளையாடுங்க.
Okay small boss.
இல்ல small boss, அவ எதுக்கு போனா எனக்கு ரீசன் தெரியணும் small boss.
ஏய் ஆமா பைத்தியமா நீ?
ஏய் பைத்தியமா நீ? போயிட்டாங்களா அவ்வளவுதான் விடு.
small boss சொல்லிட்டா நைட் நைட் அவன் போயிட்டாங்க, அப்புறம் என்ன அழுகுற?
நம்மளா போக சொன்னா அவ பெரிய இது மாதிரி டேஷ் மாதிரி போனாலும் அவள் போட்டோம்.
எல்லாத்துக்கும் காரணம் நீதான் பிரபா, நான் சத்தியமா சொல்றேன்,
நீங்க தான் எல்லாத்துக்கும் காரணமே, நீ ஏன் அவன்.
நீதான் பிரபா.
Small boss.